அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி முதல் நாள் சனிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. உங்கள் உறவுகளிடையே அல்லது உங்கள் நட்புகளிடையே நீங்கள் ஒதுக்கப்படுகின்றீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் உடனே ஒதுங்கிவிடுங்கள். காரணம் கேட்டு காலத்தை விரயம் செய்யாதீர்கள். ஏனென்றால் உங்களை காயப்படுத்துவதற்காக பல காரணங்களை உருவாக்கி வைத்திருப்பார்கள். நீங்கள் ஒதுக்கப்படுகின்றீர்கள் என்று தெரிந்த உடனே நீங்களாகவே ஒதுங்கி விடுவது சாலச் சிறந்தது. ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.